ஓம் ஸ்ரீ குருப்யோ நமக. நன்றாக குருவாழ்க, குருவே துணை. Parabramma rudra gayathri gnanasthalathu நண்பர்களுக்கு வணக்கங்களும் வாழ்த்துக்களும். 10 நாட்களுக்கான பலன் இந்த பதிவில் நம்ம விருச்சிக லக்னத்துக்கு பார்க்க இருக்கோம். அக்டோபர் 1 முதல் அக்டோபர் 10ஆம் தேதி வரைக்கும். லக்ன ரீதியாக சந்திரன் எந்த இடத்துல இருக்கார், எந்த பாவத்தில் இருக்கார், எந்த நட்சத்திரத்தில் இருக்கார், அந்த நட்சத்திராதிபதியினுடைய பாவ தொடர்புகள் என்ன அப்படின்னு நட்சத்திர சூத்திர முறை பாஸ்கர அஸ்ட்ராலஜி சிஸ்டத்தில் நம்ம தினப்பலனை சொல்லுகிறோம். இதே நம்ம ஜனன ஜாதகத்தில் பார்த்திங்கன்னா உபநட்சத்திர கான்செப்டுன்னு எடுத்து துல்லியமாக நம்ம பலன் பார்க்கலாம். அக்டோபர் 1ஆம் தேதி செவ்வாய்க்கிழமை காலையில் 9:15 வரைக்கும் பூர நட்சத்திரம். அதுக்கு அடுத்தது உத்தர நட்சத்திரம். அந்த உத்தர நட்சத்திரம் 1ஆம் பாதம் சிம்மராசியில் இருக்குது. மாலை 4 மணிக்கு கன்னிராசிக்கு சந்திரன் மாறுறார். அப்போ நட்சத்திரம் சூரியனுடைய நட்சத்திரம் தான். ஆனால் சிம்மராசியில் சந்திரன் சூரியனாக ஒரு பாதத்தில் மாலை 4 மணி வரைக்கும் செயல்பட்டு அதுக்கு பிறகு கன்னிராசியில் செயல்படுறார். சூரியன் சந்திரனுடைய நட்சத்திரத்தில் கன்னிராசியிலேயே இருக்கார். அப்போ சூரியனும் சந்திரனும் நட்சத்திர பரிவர்த்தனை வாங்கிட்டு இருக்காங்க. இப்போது இந்த வகையில் நமக்கு நம்முடைய லக்னத்திற்கு 10ஆம் அதிபதி சூரியன். அந்த 10ஆம் அதிபதி நிற்கின்ற நட்சத்திராதிபதி சந்திரன் 9ஆம் அதிபதி. அப்போ 9ஆம் அதிபதியும் 10ஆம் அதிபதியும் பரிவர்த்தனை வாங்கி லாபஸ்தானத்தில் அந்த பரிவர்த்தனை பலனை கொடுக்குறாங்கங்கும்போது அங்கீகாரம் இருக்கும். இன்றைக்கி செய்கிற வேலைகளில் இன்றைக்கி பெரிய மனிதர்கள் ஆதரவு இருக்கும். அரசு, அரசியல், உயரதிகாரிகள், நமக்கு மேலே நம்மளை கமாண்ட் பண்ணுறவங்க, தலைமை பொறுப்பில் இருக்கவங்க, இவங்களோட எல்லாம் பாராட்டுகள் பெறக்கூடிய நல்ல நாளாக இருக்கும். அக்டோபர் 2ஆம் தேதி புதன்கிழமை மதியம் 12:22 நண்பகல் வரைக்கும் இதே உத்தர நட்சத்திரம் தான். அதற்கு மேலே அஸ்த நட்சத்திரம் தொடங்குகிறது. இந்த அஸ்த நட்சத்திரத்தில் சூரியன் இருக்கார், புதன் இருக்கார், கேது இருக்குது. இந்த சூரியன் புதன் கேதுவின் பிடியில்னு சொல்லி நம்ம 12 லக்னத்திற்கும் பதிவுகள் போட்டிருக்கோம். அப்போ அதுலேயும் நீங்கள் பார்த்து உங்களுக்கு அந்த கேதுனால நமக்கு என்ன நெகட்டிவ்ங்கிறத பார்த்துக்கலாம். இப்போ இதில் சந்திரனும் இன்றைக்கி சேர்றார். சூரியன், புதன், சந்திரன், கேது.
ஆனால் 11ஆம் இடம், 11ஆம் இடம்ங்கிறது நம்ம எதிர்பார்க்குற காரியம் நமக்கு எதிர்பார்த்தபடி நடக்குதா, மனசு திருப்தியாகுதா, நண்பர்களால் சந்தோஷம் கிடைக்குதா, மூத்த சகோதர சகோதரி வழி நன்மைகள் கிடைக்குதா அப்படிங்கிறதையெல்லாம் சொல்லக்கூடிய இடம். அந்த இடத்துல இந்த கேதுனுடைய தாக்கம் அப்படிங்கிறதுல நம்ம ஜனன ஜாதகப்படி கேது கெட்ட கேதுவாக இருந்தால்தான் நம்ம பயப்படணும். இல்லைன்னா இந்த 11ஆம் இடத்துல இருக்க கேதுனால நன்மைகள் தான் நடக்கும், வளர்ச்சிகள் இருக்கும். அதே நேரத்தில் சந்திரன் சூரியன் கேது கூட்டணி அப்படிங்கிறது மனோகாரகன் ஆத்மகாரகன் அப்படிங்கிற விதத்தில் நம்ம நம்மளை மெடிடேஷனில் பக்குவப்படுத்திக்கணும், மன அமைதியை வரவழைச்சிக்கணும், குழப்பத்துக்கு இடம் கொடுக்கக்கூடாது. அக்டோபர் 2ஆம் தேதி நண்பகல் 12:22க்கு ஆரம்பிக்கிற இந்த அஸ்த நட்சத்திரம் அக்டோபர் 3ஆம் தேதி வியாழக்கிழமை மதியம் 3:31 வரைக்கும் இருக்குது. அதுக்கப்புறம் சித்திரை நட்சத்திரம் தொடங்குகிறது. சித்திரை என்பது செவ்வாயினுடைய நட்சத்திரம். செவ்வாய் எங்கே இருக்கார்? நம்ம லக்னத்துக்கு 8ஆம் வீட்டில் இருக்கார், குருவோட நட்சத்திரத்தில். குரு 7ஆம் வீட்டில் இருக்கார், செவ்வாயோட நட்சத்திரத்தில். அப்போ குருவும் செவ்வாயும் ஒரு நட்சத்திர பரிவர்த்தனை பெற்று பலன் வழங்குகிறாங்க. அப்போ இந்த சித்திரை நட்சத்திரத்தில் நமக்கு சந்திரன் லாபஸ்தானத்தில் இருந்தாலும் கூட செவ்வாய் 8ல் இருந்து பரிவர்த்தனை வாங்கினால பெரிய பிரச்சனை இல்லை. ஒரு பயம், ஒரு தயக்கம், தடை இருக்கிற மாதிரி இருக்கும். ஆனால் டக்குன்னு அதற்கு ஒரு சொல்யூஷன் கிடச்சிரும். அதனால் சில நன்மைகள் உண்டாகும். எதிர்பாராத நபர்களை சந்திக்கிறது, அதனால் வரக்கூடிய நன்மைகள், கஸ்டமர்னால் சாட்டிஸ்ஃபேக்ஷன், இதெல்லாம் நல்லாயிருக்கும். இருந்தபோதும் 7, 8 அப்படிங்கிற ஒரு பரிவர்த்தனைங்கிறனால கணவன் மனைவி உறவில் வாக்குவாதங்களில் கவனித்து பேசிக்கணும். மறுநாள் அக்டோபர் 5ஆம் தேதி சனிக்கிழமை சுவாதி நட்சத்திரம். நமக்கு 12ஆம் இடமான துளாராசியில் சந்திரன் ராகுனுடைய நட்சத்திரத்தில் போகிறாரு. ராகு நமக்கு 5ஆம் வீட்டில் சனியினுடைய நட்சத்திரத்தில் இருக்கார். சனி 4ஆம் வீட்டில் இருந்து பலன் தர்றாரு. அதனால் ப்ரொடக்ஷன் லைனில் இருக்கவங்க, ஒரு இன்சார்ஜாக வேலை பார்க்குறவங்க, வீடு நிலம் கட்டிடம் ரியல் எஸ்டேட்டு சம்மந்தப்பட்ட வேலையில் இருக்கவங்க, ஒரு குடிசை தொழில் மாதிரி ப்ரொடக்ஷன் பண்ணுறவங்க அனைத்துக்கும் நல்லாயிருக்கும், வளர்ச்சிகள் நல்லாயிருக்கும். அதே நேரத்தில் பொருளாதார அபிவிருத்தி ஏற்படும், தொழிலில் ஒரு அங்கீகாரம் கிடைக்கும். ஆனால் குழந்தைகள் சம்மந்தப்பட்ட உறவுலேயோ கணவன் மனைவி சம்மந்தப்பட்ட உறவுலேயோ கொஞ்சம் அதிருப்திகள் இருக்கும். ஒன்றுக்கு ஒன்று ஈகோ மெயின்டைன் பண்ண வேண்டி இருக்கும்.
பட் அதை வந்து நமக்கு ராகுங்கிறதுனால ஒரு கற்பனை விஷயத்தில் கொண்டு போய் விட்டுக்கிட்டே இருக்கும். இப்போ ராகு என்பது ஆசைப்பட வைக்கிற கிரகம். அப்போ அதில் நாம் கண்ட்ரோலாக இருந்துக்கிட்டால் நமக்கு ஒன்றும் பண்ணாது. மறுநாள் விசாக நட்சத்திரம், அக்டோபர் 6ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமை. அதுவும் துலா ராசியில் தான் குருனுடைய நட்சத்திரம். குரு நமக்கு 7ஆம் வீட்டில் செவ்வாயினுடைய நட்சத்திரத்தில் உட்காந்து, செவ்வாய் 8ஆம் வீட்டில் குருனுடைய நட்சத்திரத்தில் உட்காந்து அதே பரிவர்த்தனை யோக பலனை தர்றாங்க. இதில் 12ல் இருக்கிற சுக்கிரனும் விசாக நட்சத்திரத்தில் இருக்கார். அப்போ சந்திரன் நமக்கு சுக்கிரன் சேர்க்கை பலனை கொடுக்குது. 12ஆம் வீட்டில் சந்திரன் சுக்கிரன் சேர்க்கை பலன்னா சில தூக்கம் வராமல் ஒரு அவஸ்தைப்படுறது, அல்லது என்டர்டெயின்மெண்ட்டுக்காக நம்ம விரும்புகிற விஷயத்துக்காக நம்ம தூக்கம் கெடுறது, பிரயாணத்தினால சில அவஸ்தைகள், இதெல்லாம் கொஞ்சம் பார்த்துக்கணும். மற்றபடி இந்த குருனுடைய பலாபலன் என்பது நமக்கு ஒரு எமோஷனலாக ஒரு சின்ன ஒரு எனர்ஜி தடுக்கிற மாதிரி சில விஷயங்களை ஏற்படுத்தும். கணவன் மனைவி உறவுலையும் பேச்சுவார்த்தையிலையும் கொஞ்சம் கவனமாக இது பண்ணிட்டோம்னா போதும், தொழிலை கெடுக்காது. ஒப்பந்தங்களுக்கு கையெழுத்தாகும். ஒரு கான்ட்ராக்ட் லைனில் இருக்கவங்களுக்கெல்லாம் ஒப்பந்தங்கள் கையெழுத்தாகும். நிதி நிலைமை அமைப்புகள் சார்ந்த விஷயங்கள் நல்லாயிருக்கும். அக்டோபர் 7ஆம் தேதி திங்கட்கிழமை அனுஷ நட்சத்திரம். நம்ம லக்னத்தில் சந்திரன் வந்துடுறாரு. சனியினுடைய நட்சத்திரமாக இருக்குது. சனி 4ஆம் வீட்டில் குருனுடைய நட்சத்திரத்தில் இருக்கிறதுனால வீடு, நிலம், வாகனம் சார்ந்த நன்மைகள் நடக்கும். வீட்டில் சின்ன சின்ன ஆல்ட்ரேஷன் ஒர்க்கு இதெல்லாம் நடக்கும். புதிய நபர்களை சந்திப்பது, கணவன் மனைவி உறவு பலப்படுத்துறது, திருமண காரியங்களில் சம்மந்தப்படுத்துறது, குழந்தைகள் சம்மந்தப்பட்ட குதூகலம், வளர்ச்சி எல்லாமே நல்லாயிருக்கும். நிதி ஆதாரம் சம்மந்தப்பட்ட தொழில் இதெல்லாம் வளர்ச்சியாக இருக்கும். அர்த்தாஷ்டம சனி அப்படிங்கிறது குரு நட்சத்திரத்தினுடைய தன்மைகளில் நமக்கு பாதுகாப்பு கிடைக்கும். மறுநாள் செவ்வாய்க்கிழமை அக்டோபர் 8ஆம் தேதி கேட்டை நட்சத்திரம். அதாவது விருச்சிக ராசியில் நம்ம லக்னத்திலேயே புதனுடைய நட்சத்திரம். இப்போ இந்த புதன் நமக்கு செவ்வாய் நட்சத்திரத்தில் இருக்கிறதுனால, புதன் லாபஸ்தானத்தில் இருக்கிறதுனால நம்ம எதிர்பார்க்கிற நன்மைகளில் சில தடைகள் உண்டாகும். அதே நேரத்தில் வாகனம் சம்மந்தப்பட்டதுலேயும் வாக்கு வழக்கு சம்மந்தப்பட்டதுலேயும் சின்ன சின்ன டென்ஷன் உண்டாகும். அதை கொஞ்சம் கண்காணிச்சுக்கணும். அக்டோபர் 9ஆம் தேதி புதன்கிழமை மூல நட்சத்திரம். சந்திரன் வந்து தனுசு ராசி 2ஆம் இடத்துல போகிறாரு. கேதுனுடைய நட்சத்திரத்தில் இருக்கார். கேது 11ஆம் இடத்துல இருக்கார். சந்திரனுடைய நட்சத்திரத்தில் இருக்கார். அதனால் இன்றைக்கி பேசுகிறதுனால ஆதாயம் உண்டு. கிரிமினல் லாயர்ஸு மற்றும் நமக்கு டெக்னிக்கலான டீல் பண்ணுறவங்க, டெக்னிக்கல் லைனில் இருக்கவங்க, இவங்களுக்கெல்லாம் பண வரவு, எதிர்பார்த்த நன்மைகள் எல்லாமே சிறப்பாக இருக்கும். மெயினாக வந்து சர்க்கஸ் சம்மந்தப்பட்டது, மேஜிக் சம்மந்தப்பட்டது, மருத்துவம் சம்மந்தப்பட்டது துறைகளெல்லாம் நல்ல பலனை கொடுக்கும். அக்டோபர் 10ஆம் தேதி வியாழக்கிழமை பூராட நட்சத்திரம். சந்திரன் வந்து சுக்கிரனுடைய நட்சத்திரத்தில் 2ஆம் இடத்துல போகிறாரு. சுக்கிரன் 12ஆம் இடத்துல குரு நட்சத்திரத்தில் இருந்தாலும் குரு 7ஆம் வீட்டில் இருக்கிறதுனால நமக்கு காரியங்கள் எதிர்பார்த்தபடி நடக்கும். நம்ம பேச்சுக்கு ஒரு மரியாதை இருக்கும். நம்ம ஒரு பொருள் சேமிப்புக்குண்டான விஷயமும் தொழில் வர்க்கத்துக்கு சார்ந்த சில நடவடிக்கைகளும் ஆராய்ச்சி மனப்பான்மையும் நமக்கு வெற்றியை கொடுக்கும் அப்படின்னு சொல்லி நிறைவு செய்கிறேன். இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். உங்கள் தனிப்பட்ட ஜாதக பலாபலன்களை என்னுடைய வாட்ஸ்அப் நம்பரில் தொடர்பு கொண்டு பலன் பெறுங்கள். உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். உங்கள் JMS. நன்றி, வணக்கம்.